அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, கந்தசஷ்டி விரதம் 48 நாள் இருந்திருப்பாங்க. அப்புறம் 21 நாள், 11 நாள், இப்படி நிறைய வகைகளில் விரதம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவில் 6 நாள் கந்தசஷ்டி விரதம் இருக்கணுமா இல்லை 7 நாள் இருக்கணுமா? அதாவது கந்தசஷ்டி விரதத்தினுடைய வழிமுறைகள் அத்தனையுமே நிறையா பேருக்கு தெரிஞ்சாலும் 6 நாளா 7 நாளாங்கிறதுல நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. 6 நாள் இருந்தால் முழுமையான பலன் கிடைக்குமா, 7 நாள் இருந்தால் பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அவ்வளோ நாள்லாம் எங்களால் 6 நாள் 7 நாள் விரதம்லாம் அந்த இருக்க முடியாதுங்கிறவங்க ஒரு நாள் கந்தசஷ்டி விரதம் இருந்து எப்படி முருகப்பெருமானினுடைய அருளை பெறலாம் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விரதங்களில் கந்தசஷ்டி விரதத்தில் என்னென்ன விரதம்லாம் இருக்குது, அதை வந்து எப்படியெல்லாம் நம்ம கடைபிடிக்கலாம், உங்கள் உடம்புக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் கடைபிடிச்சிக்கலாம். நான் எல்லா விரதத்தோட வகைகளையுமே நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக முருகப்பெருமானினுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். முருகப்பெருமானினுடைய பக்தர்களாக இருக்க அனைவரும் இந்த வீடியோ பதிவை பார்க்குற அத்தனை பேரும் முருகப்பெருமானை பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. யாரெல்லாம் இந்த தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நிச்சயமாக உங்களுக்கு தேவையான அத்தனை கேள்விக்கான பதிலும் இதில் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். முருகன் அப்படின்னாலே அழகு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முருகன் என்றாலே அனைத்து துன்பங்களுமே விலகிரும் முருகா அப்படிங்கிற அந்த வார்த்தையிலேயே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி நாட்கள். நாம் இந்த பதிவுல கந்தசஷ்டி விரதங்களுடைய நாட்களை பத்தி நம்ம பார்க்கலாம். tamil கடவுள்களிலே அழகான ஆண் கடவுள் அப்படின்னு சொன்னா முருகன் தான். எல்லார் நினைவிலையும் வருவாரு. முருகனுக்கு மாத சஷ்டி விரதம் கடைபிடிக்கும் முறை நிறைய இருக்கு. அதாவது குழந்தை வேணுங்கிறவங்க மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி எல்லாத்தையுமே வந்து இருந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து இருக்க முடியாதவர்கள் வருஷத்துல வரக்கூடிய இந்த மகா கந்தசஷ்டி விரதம் இருந்தாலே கண்டிப்பான முறையில முருகப்பெருமான் குழந்தை பேர் அளிப்பான். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வருங்கிறதான் உண்மையான பழமொழி. சஷ்டியில் விரதம் இருந்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் அகப்பையில் குழந்தை தருவான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எத்தனையோ பேருக்கு வந்து குழந்தை கொடுத்திருக்காரு முருகப்பெருமான். இதுல வந்து நிச்சயமா வந்து நீங்களும் குழந்தை பேர் இல்லாதவர்கள் யாருமே வருத்தப்பட வேண்டாம். உங்க முருகப்பெருமான மனசார நினைச்சிட்டு நீங்க விரதம் இருங்க, நிச்சயமா குழந்தை கிடைக்கும் அடுத்த வருஷம் சஷ்டிக்குள்ள. நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களும் இந்த விரதத்தை வந்து நம்ம இருக்கலாம். இப்படியெல்லாம் நல்ல வரன்லாம் கிடைக்குமா அப்படின்னு சந்தேகம்லாம் தேவையே இல்லை. முருகப்பெருமானை நினைச்சு தொடர்ந்து வந்து 6 சஷ்டிகளை வந்து நம்ம விரதம் இருந்தானா கிடைக்கும். அப்படி முடியாதவர்கள் மகா கந்த சஷ்டியை தவற விட்டுறாதீங்க, கண்டிப்பான முறையில இருங்க. மாதவிடாய் வந்துடுது அந்த நேரத்துல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து 48 நாள் விரதம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப கேட்டிருந்தீங்க. ஒருவேளை சஷ்டி அப்போ வந்து மாதவிடாய் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வருத்தப்பட வேணாம். நம்ம வந்து பூஜை அறைக்கு மட்டும் போகாமல், கோவிலுக்கு மட்டும் போகாமல் அப்படியே அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஏன்னா இப்போ 48 நாள் அப்படின்னா நம்ம அந்த 5 நாளை விட்டுட்டு அதுக்கப்புறம் வர நாட்கள் நம்ம தொடர்ந்து எண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சஷ்டியில் அப்படி நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஒன்று டேப்லெட் போடணும்னு நினைக்கிறவங்க போட்டுக்கலாம். ஆனால் குழந்தைக்காக வரம் இருக்கிறீங்க அப்படின்றவங்க டேப்லெட் போடாதீங்க. வந்து ஆனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து வெளியில இருந்து நம்ம முருகப்பெருமானை கும்பிடலாம், அதனால எந்த தவறுமே இல்லை. கந்தன் அப்படின்னாலே கந்தனுக்குரிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லுவாங்க. கார்த்திகை, பூசம், விசாகம் போன்ற நட்சத்திரங்களும் முருகனுக்குரிய முக்கியமான நட்சத்திரங்கள்னு சொல்லுவோம். கந்தனினுடைய வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையில தான் நம்ம இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறோம். அந்த கதையை நான் வந்து பின்னாடி சொல்றேன். முருகப்பெருமானினுடைய அருள் நமக்கு கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 நாள் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் 6 நாள் விரதம் இருக்கிறவங்க இருப்பீங்க. ஆனால் 7வது நாள் பூர்த்தி பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்துல தான் நம்ம வந்து முழுமையாக பூர்த்தி பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது 6வது நாள் வந்து சூரசம்ஹாரம், 7வது நாள் வந்து திருக்கல்யாணம் நடக்கும் இல்லையா? திருக்கல்யாணத்தப்ப நம்ம நிறைவு செய்யறது அப்படிங்கிறது தான் முழுமையான ஒரு விரதமாக இருக்கும். சில பேர் 6 நாள் நான் சூரசம்ஹாரம் முடிஞ்சதோட முடிச்சுக்கிறேன் அப்படின்னா அது வந்து உங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஆனால் 7 நாள் அப்படிங்கிறது இப்போ நான் வந்து ஒரு 5-6 வருஷமாக இந்த விரதத்தை வந்து நான் கடைபிடிச்சிட்டு இருக்கேன். நான் வந்து 7 வருஷமாக தான், அதாவது 7வது நாள் தான் என்னுடைய விரதத்தை நான் நிறைவு பண்ணுவேன். அப்படி தான் நான் இத்தனை வருஷமும் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லவும் நினைக்கிறேன். நான் என்ன செய்கிறேனோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அதுக்காக நான் செய்கிற அத்தனையும் சரி அப்படின்னு கிடையாது. உங்களுடைய மனதிற்கு எது சரின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் இருந்துக்கலாம், தவறு கிடையாது. 6 நாள் இருந்தாலும் முருகன் கொடுப்பாரு, 7 நாள் இருந்தாலும் கொடுப்பாரு. உங்களுக்கு எது தோது வருதோ அது இருந்துக்கலாம். என்னால் 6 நாளுமே இருக்க முடியல அப்படின்னா அந்த சூர சம்ஹாரத்தினுடைய அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும் முழுவதுமாக உபவாசமாக இருந்து முழுவதும் இருந்து அடுத்த நாள் திருக்கல்யாணம் முடியுது இல்லையா, அப்போ உங்களோட விரதத்தை நிறைவு செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் விரதமும் கந்தனுக்கு மிகவும் பிடித்த விரதத்துல ஒன்றாக தான் இருக்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 6 நாளா 7 நாளான்றது இந்த முடிவு வந்து உங்களுடைய முடிவு தான். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானிற்குரிய எத்தனையோ விரதங்கள் இருந்தாலும் நம்ம ஆன்மீகத்துல வந்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான விரதமா அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறாரு. சொன்ன விரதம் தான் என்னது, இந்த sastiviratham அப்படிங்கிறது. அது ஐப்பசி மாதம் வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி தான் மகா கந்த சஷ்டியா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். mahakanthasastiviratham தான் முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கக்கூடிய மிக கடுமையான விரதமா சொல்லப்படுது. குழந்தை வரத்திற்காக மட்டும் இல்லாம வாழ்க்கையில எப்படிப்பட்ட தீராத பிரச்சனை இருக்கு, எனக்கு நோய் தீராத நோய் இருக்கு, அதை தீர்க்கணும், தாங்க முடியாத துன்பம் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, என்னால வாழவே முடியல அப்படின்றவங்க கூட இந்த மகா கந்த சஷ்டியில கடுமையான விரதம் இருந்து பாருங்க. நிச்சயமா முருகப்பெருமான் உங்களை கையை விட மாட்டாரு. முருகப்பெருமானை கும்பிட்ட யாருமே இது வரைக்கும் முருகன் கைவிட்டதா சரித்திரமே இல்லை. கந்தசஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள், கட்டுப்பாடுகள் எல்லாமே இருக்கு. அதுல நமக்கு வந்து முருகப்பெருமான்கிட்ட தாங்கள் வேண்டியதை பெற்றே தீரணும் அப்படிங்கிறதுக்காக பக்தர்கள் தான் வைராக்கியமா இந்த மாதிரி ஒரு கடுமையான விரதத்தெல்லாம் இருக்கிறோம். நம்ம தான் அதை வந்து இருக்கிறோம். குழந்தைக்காக விரதம் இருப்பவர்கள் மிளகு மட்டும் சாப்பிட்டும் துளசி மட்டும் சாப்பிட்டும் விரதம் இருப்பாங்க. சிலர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இன்னும் சிலர் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. சிலர் எளிமையா உணவு சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இப்படி விரதத்துல நிறைய இருக்கு. அதை நான் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொல்றேன். சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை உணவு சாப்பிடுவது, பட்னியா இருப்பது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. மனதளவில தூய்மையாக முருகப்பெருமானை நம்மளுடைய மனசுல எந்நேரமும் முருகப்பெருமானை நினைச்சு தீராத பக்தியோட இருக்கணும் அப்படிங்கறதான் எல்லா விரதத்தினுடைய தாத்பரியம். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில மாலையில 2 வேளையும் குளிச்சுட்டு அருகில் பக்கத்துலேயே உங்களுக்கு முருகன் கோவில் இருக்குன்னா நீங்க போயிட்டு வரலாம். அப்படி முடியாதவர்கள் வீட்டில் நம்ம சாமி படத்தை முதல் நாளே நம்ம வீடெல்லாம் தொடச்சிட்டு சாமி படத்தையும் தொடச்சிட்டு அதை வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம். இப்போ நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பலகை வச்சு அதில் முருகப்பெருமான், முருகன் சிலை, வேல் இதெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு நாள் நம்ம விரதத்தை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா காலையில் 6 மணிக்குள்ளாட்டி குளிச்சுட்டு நம்ம விரதத்தை தொடங்கிடணும். காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக சட்கோண தீபம் அப்படிங்கிறத நம்ம ஏற்றணும். நெய்யில தான் ஏற்றணுமா அப்படிங்கிற சந்தேகம் நிறையா பேர் இருக்கு. ஆனால் நெய்யில் ஏற்றணுங்கிறது ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு விஷயம். நாங்கள் ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கோம், நெய்யெல்லாம் வாங்கி என்னால் ஒரு நாளைக்கு வந்து காலையிலையும் மாலையில ஏற்ற முடியாதுன்றவங்களும் இருப்பீங்க, கஷ்டத்தில் இருக்கவங்களும் இருப்பீங்க. அவங்க நல்லெண்ணெயில ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடியுதுங்கிறவங்க நெய் தீபமே ஏற்றுங்க. அவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு இது பசுவினுடைய நெய்யில் நம்ம ஏற்றும் போது. சட்கோண கோலம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஸ்டார் போட்டு ஒவ்வொரு ஸ்டாரோட எட்ஜிலையும் இன்னொரு ஸ்டார் போட்டு அதுக்குள்ளே சரவண பவ அப்படின்னு எழுதணும், நடுவில் ஓம் எழுதணும். இதுதான் சட்கோண தீபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தொடர்ந்து நீங்கள் வந்து 6 நாளுமே நம்ம 7 நாளும் அந்த 7வது நாள் திருக்கல்யாணத்தப்ப காலையில நம்ம ஏற்றலாம். அது நம்ம காலையில் கோயிலுக்கு போயிடுவோம், கோவிலில் நம்ம ஏற்றிடுவோம். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம ஏற்றிட்டே வரணும். 2 வேளையும் குளிக்கணும் கண்டிப்பான. 2 வேளையும் போக முடியாதவங்க ஒரு வேளை மட்டுமாவது கோவிலுக்கு போயிட்டு வர்றது உத்தமமாக இருக்கும். சரியா? கோவிலுக்கே போக முடியலங்கிறவங்க நம்ம வீட்டில் சொன்ன அந்த எளிமையான முறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பலருக்குமே அந்த பெரிய குழப்பம் இருக்குது. அந்த குழப்பத்துக்கான பதில் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். 6 நாளா 7 நாளா அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களுடைய முடிவுக்கு நீங்கள் ஏற்றுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா விரதம் நிறைவு செய்யக்கூடிய அந்த நாள் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டா, அதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த 6 நாள் விரதம் இருக்கிறோம் இல்லையா, அந்த விரதத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கன்னு போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு நாளுக்கான ஒவ்வொரு ஒரு விதிமுறை இருக்கு. அது எதுக்காக நம்ம இந்த விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். இப்போ முதல் நாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கான்னு தெரியல, எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்க. முதல் நாள் அப்படிங்கிறது வேலவனினுடைய அருளை வேண்டி இருக்கக்கூடியது. அந்த முதல் நாள் விரதத்தை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா வேலவனுடைய அருள் கிடைக்கும். ரெண்டாவது நாள் அப்படின்றது தீய எண்ணங்களை விளக்கக்கூடிய ஒரு நாள். மூன்றாவது நாள் அப்படிங்கிறது மனம் தெளிவடையும் நாள். நான்காம் நாள் துன்பங்கள் நீக்கும் நாள். ஐந்தாம் நாள் நோய்கள் குணமாகும் நாள். ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் வெற்றியினுடைய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 6 நாட்கள் சூரசம்ஹாரம் வந்து நடக்குது. சூரனை வதம் செய்யறதுக்கு 6 நாள் போர் நடந்து 6வது நாள் சூரனை வந்து முருகப்பெருமான் வதம் செய்யறாரு. அவருடைய வெற்றியையும் வீரத்தையும் போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக நம்ம சஷ்டி விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறோம். இதுதான் இந்த சஷ்டி விரதத்தினுடைய தாத்பரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய விரத முறைகள் இருக்குன்னு நம்ம படிச்சோம் இல்லையா? இப்போ அந்த விரத முறைகள்லாம் என்ன, அப்படி என்ன கஷ்டமான ஒரு விரதம் எல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா, நிறைய விரத வகைகள் இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பட்னி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்னி விரதம் அப்படின்னா காலை மாலை, அதாவது மதியம் இரவு என ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சிலர் விரதம் இருப்பாங்க. அதே போல ஒரு சிலர் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு 2 வேளை சாப்பிடாம இருப்பாங்க. கடுமையான விரதம் மேற்கொள்பவர்கள் 3 வேளையும் உணவை தவிர்த்து எளிமையான உணவை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இதுக்கு பேர் தான் பட்னி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பால் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகவும் முக்கியமான விரதங்கள்ல ஒன்று பால் விரதம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்ச பாலை மட்டும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறதுக்கு பேர் தான் பால் விரதம். மூணாவது விரதம் பாலும் பழமும் விரதம் இருக்கிறது. அதாவது 3 வேளையும் முற்றிலுமாக உணவை முழுசா தவிர்த்துட்டு பால் மற்றும் பழங்களை உட்கொள்றது. உதாரணத்துக்கு காலையில ஒரு வாழைப்பழம், மதியானம் ஒரு ஆப்பிள், இரவுல ஒரு மாதுளம்பழம், இந்த ஒரு டம்ளர் பால், இதோட முடிச்சுக்கிறது. அதாவது ஒரு ஒரு பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதத்தை முடிக்கிறது. இளநீர் விரதம் அப்படின்னா கடுமையான விரதங்கள்ல ஒன்று இளநீர் விரதம். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது. இளநீர்ல இருக்கக்கூடிய வழுக்கை நம்ம எடுத்துக்கலாம். அது இளநீர் விரதம் அப்படின்னா நான் இஷ்டத்துக்கு இளநீர் குடிக்கிறது அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் அப்படின்றதுதான் கணக்கு. மிளகு விரதம் தான் இருக்கலே ரொம்ப கடுமையான விரதம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில, அதாவது முதல் நாள் வந்து ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2, 3, மூணாவது நாள் 3, இப்படி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. சிலர் வந்து எப்படின்னா முதல் நாளே 6 மிளகு, ரெண்டாவது நாள் 6 மிளகு, 6 6 மிளகா எடுத்துட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நீங்க வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், சரியா? அடுத்தது உப்பில்லாமல் உண்பது அடுத்த விரதம். விரதம் கடைபிடிக்கும் 7 நாட்களுமே உப்பில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்றது. காய்கறி, குழம்பு எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு உப்பில்லாமல் தயிர் சாதம், பால் சாதம் இந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். அடுத்து காய்கறி விரதம் அப்படின்னா ஒரு சிலர் அரிசி, பருப்பு எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு காய்கறி மற்றும் கீரை வகைகளை மட்டும் எடுத்துக்கிறது பேர் தான் காய்கறி விரதம்.
இதில் நம்ம கவனிக்கிறது, viratham அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம உடம்பு வந்து என்ன சொல்கிறது, டீஹைட்ரேட் ஆகாமல் வறட்சி ஆகாமல் பார்த்துக்கணும். தண்ணீர் நிறைய குடிக்கணும். இதுதான் விரதத்தில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது. நீங்கள் இதில் எந்த முறையில் வேணாலும் viratham இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் நம்மளுடைய உடம்பு எந்த மாதிரி இருக்குது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய முடிவை நீங்கள் எடுத்துக்கணும், சரியா? அதில் வந்து நம்ம எல்லாமே நம்ம வந்து முருகனுக்காக தான் இருக்கோம். அதில் ஏதாவது ஒரு வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அதாவது முருகனுக்கு viratham இருந்து இப்படி பண்ணிருந்துல அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்துடாமல் அந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம உடம்புக்கு எது தகுந்ததோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ விரதத்தை எப்படி நிறைவு செய்யறது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, சூரசம்ஹாரம் வந்து மறுநாள் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் பார்த்த பிறகு கோவிலில் தரக்கூடிய பிரசாதம் அல்லது அன்னதானத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். திருச்செந்தூர் போன்ற வெளியூர்களில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் போய் தங்கி அங்கிருந்து viratham இருக்கிறவங்க மீண்டும் வீட்டிற்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டில் உள்ள முருகன் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு சர்க்கரை கலந்த பால் ஏதாவது ஒன்று, அதை இனிப்பு நெய்வேத்தியமாக வச்சு கந்தசஷ்டி கவசம் பாடி முருகனுக்கு நன்றி சொல்லி வழிபட்டு அந்த நெய்வேத்திய பாலை குடிச்சு விரதத்தை நிறைவு செய்யலாம். சூரசம்ஹாரத்தை அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம நேரில் போய் சூரசம்ஹாரம் பார்க்கல, நாங்கள் டிவியில் பார்த்தாலும் சரி, வீடியோவில் நம்ம பார்த்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் நம்ம தலை குளிக்கணும், நம்மளுடைய வீடு வாசலும் நம்ம கழுவணும், துடைக்கணும், சரிங்களா? அப்படி தான் நான் வந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க வீடியோவில் தான் நான் பார்த்தேன், நேரில் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவில் பார்த்தாலும் நேரில் பார்த்தாலும் நம்ம ஒன்று தான். நீங்கள் கண்டிப்பான முறையில் விரத நம்ம வீடு வாசல் இதெல்லாமே தொடச்சிட்டு குளிக்கணும், தலை குளிக்கணும் கண்டிப்பாக. 6-7வது நாள் நம்ம திருக்கல்யாணத்தை பார்த்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய viratham நிறைவு செய்யப்படும். இந்த வீடியோ பதிவில் நான் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். விரதத்தினுடைய வகைகள் எல்லாமே நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவில் ஒரு தெளிவு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஸ்பீடு மோஷனில் கூட வச்சு பார்க்குறேன்னா பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.